திருக்குறள் கதைகள் கதை எண் 282. மாறியது நெஞ்சம். சுப்பு காரின் வேகத்தை குறைத்து காரை சாலை ஓரமாக நிறுத்தினான். என்னையாச்சு என்றார் தாமோதரன் எரிச்சலுடன். தெரியல சார், காற்று இறங்கின மாதிரி இருக்கு, பஞ்சராக இருக்குன்னு நினைக்கிறேன் என்று கீழே இறங்கினான் சுப்பு. பின் சக்கரத்தை பார்த்து விட்டு வந்து, சார் காற்று இறங்கியிருக்கு, பின் சக்கரம் பஞ்சராகிருக்கு என்றான் தாமோதரனிடம். என்னையா டிரைவர் நீ, அவசரமாக போக வேண்டிய நேரத்தில் வண்டி பஞ்சர் ஆகுது, இதெல்லாம் முன்னாடி பார்க்கறது இல்லை? பஞ்சரை எப்படி முன்னாடி பார்க்க முடியும் என்ற சூடான பதிலை மனதுக்குள் அடுக்கி கொண்டு சுப்பு பேசாமல் இருந்தான். சரி, பஞ்சர் ஒட்டிட்டு ஆஃபீஸுக்கு வந்துடு, நான் ஊபரில் போய்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஊபர் டாக்ஸியை அழைக்க கைபேசியை எடுத்தார் தாமோதரன். பஞ்சர் விட்ட காசு எவ்வளோ ஆகும்? 250லேருந்து 500 ரூபாய்க்குள்ளே ஆகலாம், பஞ்சரை பொறுத்து. சரி பார்த்துக்க, டயர் பழசாயிடுச்சு, புதுசாக மாற்றுனாலும் மாற்றுடு என்ற தாமோதரன் பர்ஸிலிருந்து இரண்டு 2000 ரூபாய் தாள்கள் எடுத்து சுப்புவிடம் கொடுத்தார். காரை மெல்ல ஓட்டிக்கொண்டு அருகில் இருந்த ஒரு டயர் கடைக்கு போனான் சுப்பு. கடைக்காரன் ஜாக்கி போட்டு டயரை கழற்றி டயரில் காற்றடித்து தண்ணீரில் வைத்து பார்த்துவிட்டு, பஞ்சர் பெருசாக இருக்கு, 500 ரூபா ஆகும் என்றான். 400 ரூபா வாங்கிக்கங்க என்றான் சுப்பு. நீங்கள் டிரைவரா ஓனரா? டிரைவர் தான். ஏன்? டிரைவராக இருப்பேன்னு தான் நினச்சேன், ஆனால் பேரம் பேசுறதை பார்த்தது சந்தேகம் வந்தது என்றான் பஞ்சர் கடைக்காரன். ஏன் டிரைவர்னா ரேட்டை குறைச்சி கேட்கக்கூடாதா? முதலாளி மேலே அவ்வளோ அக்கறை. சரி, நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ இந்த பஞ்சரை ஒட்டி கொடுத்துருவேன், கொஞ்ச நாள் ஓடும், ஆனால் டயர் பழசாக போச்சு, மாற்றினா நல்லது என்றான் கடைக்காரன். புது டயர் எவ்வளோ ஆகும்? பஞ்சர் கடைக்காரன் ஒரு முறை அருகில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு, ஒரிஜினல் டயர் 3000 ரூபா ஆகும், ஆனால் என்கிட்ட டூப்ளிகேட் இருக்குது, 1500 ரூபா தான், நல்லா தான் இருக்கும், பார்க்க ஒரு வித்தியாசமும் தெரியாது, ஓரளவுக்கு ஓடும், 2 வருஷம் கழிச்சு மாற்ற வேண்டியிருக்கலாம், அப்போ முதலாளி ஞாபகம் வச்சுக்கிட்டா கேட்க போகிறாரு என்றான். பரவாயில்ல, ஒரிஜினலே போட்டுடு, எனக்கு பில் வேணும் என்றான் சுப்பு. நான் இன்னும் சொல்லி முடிக்கல, டூப்ளிகேட் டயருக்கும் ஒரிஜினல் டயரை வாங்கின மாதிரி பில் தரேன், ஜிஎஸ்டியோட. டயரை வாங்குறவங்க நிறைய பேர் பில் கேட்க மாட்டாங்க, அதனால் உனக்கு பில் கொடுக்குறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு 3000 ரூபாய்க்கு பில் கிடைக்கும், ஆனால் நீ 1500 ரூபாய் கொடுத்தா போதும், மீதி 1500 ரூபாயை நீயே வச்சுக்கலாம்.
இதில் உனக்கு என்ன லாபம் என்றான் சுப்பு. ஒரிஜினல் டயரை விற்கிறதுல கிடைக்கிற கமிஷனை விட டூப்ளிகேட் டயரில் அதிக கமிஷன் கிடைக்கும். நிறைய டிரைவர்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்துருக்கேன், ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. முதலாளிகளுக்கு என்னால் பெரிய நஷ்டமும் இல்லை. என்ன சொல்கிற என்றான் டயர் கடைக்காரன். சுப்பு யோசித்தான். தாமோதரனிடம் அவன் எவ்வளவு உண்மையாக உழைத்தாலும் அவருக்கு அவன் மீது பரிவோ அக்கறையோ கிடையாது. ஒரு நாள் விடுப்பு எடுத்தால் கூட பெரிதாக குதிப்பார். சம்பளமும் சுமார்தான். சுளையாக 1500 ரூபாய் கிடைத்தால் நல்லது தானே. ஒரு முறை தானே எப்படி செய்யப் போகிறேன். அதுவும் முதலாளியே டயர் மாற்ற வேண்டுமென்றால் மாற்றிவிடு என்று சொல்லி பணம் கொடுத்திருக்கிறார். சரி என்றான் சுப்பு. இரு, டயர் எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே போனான் கடைக்காரன். அவன் திரும்பி வருவதற்குள் சுப்புவின் மனதில் பலவித எண்ணங்கள் ஓடின. இப்படி செய்யத்தான் வேண்டுமா? இத்தனை நாள் இல்லாமல் இப்போது ஏன் இந்த திருட்டு எண்ணம்? சற்று நேரம் சுப்பு குழம்பிய நிலையில் இருந்தான். கடைக்காரன் டயரை எடுத்துக்கொண்டு வந்தான். அதை சுப்புவிடம் காட்டியபடியே, பாத்தியா எப்படி இருக்கு, ஒரிஜினல் டயர் தயாரிக்கிறவனே இது தன் கம்பெனி டயர் தான் நினைப்பான் என்றான். சுப்பு சட்டென்று, வேண்டாம், பஞ்சர் ஒட்டிடு, அப்புறம் பார்த்துக்கலாம் என்றான். ஏன் காசு இல்லையா என்றான் கடைக்காரன். இல்லை, பஞ்சர் ஒட்டினா போதும், 400 ரூபா தான் கொடுப்பேன் என்றான் சுப்பு. அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் 282. உள்ளத்தால் உளரும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். பொருள்: ஒரு தவறான செயலை மனதில் நினைப்பதும் தீதே. எனவே பிறர் பொருளை வஞ்சனையால் அபகரிக்கலாம் என்று மனதால் கூட நினையாமல் இருக்க வேண்டும். நன்றி.